மேடம், ஹாரம் வாங்கினா நெக்லஸ் ஃப்ரீன்னு போட்டிருக்கீங்க.
ஆமாங்க சார்.
4 கிராம் மேலே தங்கம் வாங்கினா சேதாரம் 11.99% கொடுக்குறீங்களா?
ஆமாங்க சார்.
5 லேக்ஸுக்கு டைமண்ட் வாங்கினா தங்க நெக்லஸ்ஸு தங்க செயினும் கொடுக்குறீங்களா?
தங்க செயினுமே ஃப்ரீ தாங்க சார்.
உங்களுக்கு 10,000 பார்த்தீங்கன்னா வந்து அருணா வாங்கினீங்கன்னா இன்னொரு அருணா வந்து ஃப்ரீயாகவும் கொடுத்துட்றாங்க. 50 கிராமுக்கு வெள்ளி வாங்கினா 25 கிராமில் பார்த்தீங்கன்னா வெள்ளி ஃப்ரீயும் கொடுத்துட்றாங்க. 200 கிராமுக்கு வெள்ளி வாங்கினா 100 கிராம் ஃப்ரீ. 6500 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளி கொலுசு வாங்கினா ஃப்ரீ.
இன்னொரு கொலுசுமே ஃப்ரீயாக.
என்ன கிராம் வருது அப்படின்னு சொல்லி?
4 கிராமில் நெக்லஸ் வரும் உங்களுக்கு.
ம் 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 ஓகே ஓகே.
ஒரு பவுனில் 6 மிடில் ஹாரம் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவே உங்களுக்கு பார்வையாக ஒரு 1.75 பவுனுக்கு
1.75 மாதிரி. ஆன்லைனில் எப்படிங்க வீடியோ கால் பண்ணலாமா இல்லை ஃபோட்டோஸ் அனுப்பி வைங்களா?
வீடியோ காலும் ஆப்ஷன் இருக்குது, ஃபோட்டோஸும் அனுப்பலாம்.
ஃபோட்டோஸும் இருக்குது.
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க எது எடுத்துக்கிறாங்களோ அதுக்கு நாங்கள் கஸ்டமைஸ்
சரிங்க சரிங்க. ஸோ இப்போ கஸ்டமைஸாக நம்ம ஒரு டிசைன் சொல்கிறோம்னாலும் உங்களால் ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா?
அதுவுமே பண்ணிக்கலாங்க சார். 15 டேஸ்க்குள்ளே கஸ்டமைஸே பண்ணி
15 டேஸ்லேயே. ஓகே. ஸோ இதே மேரேஜுக்கு வந்து ஒரு ஆன்லைனில் பார்த்துருப்பாங்க, அந்த டிசைன் சொன்னாலும் பண்ணி கொடுப்பீங்க.
அவங்க என்ன சொன்னாலும் பண்ணி கொடுப்பாங்க. கொரியர் ஆப்ஷனுமே நம்மக்கிட்ட இருக்குது.
ஓகே, கொரியர் பண்ணுறீங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி 14th 5 டேஸ்க்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோயம்புத்தூர் கோல்டு பேலஸ் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா வந்து கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ண டைமண்ட் ரிங்கு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஷோக்கு வைக்க போகிறாங்க. நீங்கள் தாராளமாக வரும்போது அதை விசிட் பண்ணி பார்க்கலாம். ப்ளஸ் அந்த 5 டேஸில் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா வந்து டைமண்ட் ரிங் வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க.
கஸ்டமருக்கு வந்துட்டு டைமண்ட் ரிங்கே நாங்கள் ஃப்ரீயாக தரோம்.
மேடம், வெளியில் நோட்டீஸ் கொடுத்துட்டு இருந்தீங்க, உண்மையா அது?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
மேடம், ஹாரம் வாங்கினா நெக்லஸ் ஃப்ரீன்னு போட்டிருக்கீங்க.
ஆமாங்க சார்.
4 கிராம் மேலே தங்கம் வாங்கினா சேதாரம் 11.99% கொடுக்குறீங்களா?
ஆமாங்க சார்.
மேடம், 5 லேக்ஸுக்கு டைமண்ட் வாங்கினா தங்க நெக்லஸ்ஸு தங்க செயினும் கொடுக்குறீங்களா?
தங்க செயினுமே ஃப்ரீ தாங்க சார். ஆமாம்
என்ன மேடம் இந்த ஆஃபரில் வெளியில் இப்போ தான் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறீங்களா?
ஆமாம்.
இதெல்லாம் மூளையை தெரிஞ்சிருந்தா ஒரு ஊரே வந்து உள்ளே உட்காந்துருப்பாங்களே.
1 மந்த் வரைக்குமே ஆஃப். கண்டிப்பாங்க சார்.
1 மந்த் மட்டும்தான், 1 மந்த்து மட்டும்தாங்க ஆஃபர் கொடுக்குறாங்க.
ஆமாம்.
இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு 10,000 பார்த்தீங்கன்னா வந்து அருணா வாங்கினீங்கன்னா இன்னொரு அருணா வந்து ஃப்ரீயாகவும் கொடுத்துட்றாங்க. சரிங்களா? 50 கிராமுக்கு வெள்ளி வாங்கினா 25 கிராமில் பார்த்தீங்கன்னா வெள்ளி ஃப்ரீயும் கொடுத்துட்றாங்க. 200 கிராமுக்கு வெள்ளி வாங்கினா 100 கிராம் ஃப்ரீ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 6500 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளி கொலுசு வாங்கினா ஃப்ரீ.
இன்னொரு கொலுசுமே ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம்.
இதெல்லாம் வந்து லைவாக இப்போ டெமோவே பார்த்துடலாம். லைவ் எடுத்து காமிச்சிடலாங்களா?
கண்டிப்பாக.
எனக்கே கொஞ்சம் டவுட்டாகவே இருந்துச்சு, அதனால தான் நேரில் வந்துட்டேன்.
சரிங்க சார்.
ஸோ என்னோடய வியூவர்ஸ்க்கும் காமிக்கிறதுக்காக வந்துட்டேன். ஸோ டேரெக்டாக வாங்க. ஜனவரி 1லேருந்து பிப்ரவரி 1 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் போயிட்டு இருக்குது நம்ம கோல்டு பேலஸில். கோல்டு பேலஸ் பார்த்தீங்கன்னா வந்து மொத்தம் 4 பிரான்ச் பேர் இருக்குங்க. 5வது பிரான்ச் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ திருப்பூரில் வந்து 30ஆம் தேதி ஓப்பன் பண்ண போகிறாங்க. எல்லா பிரான்ச்லையும் இந்த ஆஃபர் போயிட்டு இருக்குங்களா?
ஆமாங்க சார். எல்லா பிரான்ச்சிலுமே இந்த ஆஃபர் போயிட்டுருக்கு.
ஓகே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் டவுன் ஹாலில் பார்த்தீங்கன்னா வந்து ஷூட் எடுக்க வந்திருக்கோம். கரெக்டாக வந்து உக்கடம் பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நியர்லேயே இருக்குங்க. ஸோ மெயின் ரோட்டு மேலேயே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோல்டு பேலஸ் இருக்குது. உண்மையிலே பேலஸ் மாதிரி வந்து சூப்பராக இருக்குங்க, எல்லாமே இருக்குது. ஸோ டைமண்ட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வாங்க முடியுமான்னு யோசிப்பீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே டைமண்ட்லாம் ரொம்ப கம்மி ரேட்லேயே வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா வந்து எல்லா மக்களும் வாங்குற மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுதான் இவங்களோட ஹைலைட்டு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபீல்டில் எவ்வளோ வருஷமாக இருக்காங்க மேடம்?
10 இயர்ஸ் இருக்கு.
10 இயர்ஸாக வந்து சர்வே பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து நியூ கலெக்ஷன்ஸ் நிறையா வச்சுருக்காங்க. மாடல்ஸ் எல்லாம் பார்த்துடலாம் வாங்க. மேடம், ஃபஸ்ட்டு ஆஃபர் பார்த்தீங்கன்னா வந்து சொல்லிடலாங்களா? ஸோ 4 கிராம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தங்கத்தில் எது வாங்கினாலுமே 11.99% வந்து நீங்கள் சேதாரம் சொல்லியிருக்கீங்க.
சொல்லிடலாம். 9% வேஸ்டேஜில் ஃப்ளாட்டாக உங்களுக்கு
ஓகே. ஸோ இதெல்லாம் டிசைனுங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹியரிங்கில் இப்போ நியூ அந்த கலெக்ஷனுங்களா அதெல்லாம்?
ஆமாம்,
ஓகே. ஸோ நிறைய மாடல்ஸ் இருக்குது. ஸ்டார்டிங் எவ்வளோ கிராம்லேருந்து இருக்குங்க நம்மகிட்ட?
ஸ்டார்டிங் நம்மக்கிட்ட 1 கிராம்லேருந்தே ஸ்டெட் இருக்குது.
1 கிராம்லேருந்தே இருக்குது. அடல்ட்டுக்கு சொல்கிறீங்களா கிட்ஸுக்கா?
ரெண்டு பேர்த்துக்குமே.
ரெண்டு பேர்த்துக்குமே இருக்குது. ஓகே. இங்கே பாருங்கள் மாடல் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நம்மகிட்ட எப்பயுமே நியூ கலெக்ஷன்ஸ் தான் இருக்குங்கல்ல?
ஆமாம், லிமிட்டட் பீஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்கும்.
ஓகே, செலக்டிவாகவும் வச்சுருப்பீங்க.
செலக்டிவாகவும் இருக்கும்.
ஓகே, இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஸ்டெட்டு தான்.
ஸ்டெட் செக்ஷன்
ஓகே, இதில் மேக்ஸிமம் வந்து எவ்வளோ கிராம் வரைக்கும் வச்சுருக்கீங்க?
மேக்ஸிமம் 1 பவுன் வரைக்கும் தான். 1, 1.5.
ஒரு பவுனு. ஓகே, இங்கே பாருங்கள், ஒரு பவுன் வரைக்கும் உங்களுக்கு வச்சுருக்காங்க. இது மேலே இருக்கிறதுல என்னதுங்க?
இதெல்லாம் நெக்லஸ், நெக்லஸ் ஆரம் அந்த மாதிரி ஜுவல்லரிஸ் அழகாகவும் இருக்கும்.
நெக்லஸ்ஸு. ஓகே, நல்லா சின்னதாகவும் அழகாகவும் இருக்குது. ஓகே, இதுங்களா?
அதெல்லாம் 2 கிராம்லேருந்து தான் இருக்குது. மேலே பாலக்கா நெக்லஸ் இருக்குது, 2 கிராம்.
2 கிராம் தான். ஸோ இங்கே பாருங்கள், 2 கிராம். ஸோ கோல்டோட ப்ரைஸ் என்னதான் ஏறினாலும் பார்த்தீங்கன்னா வந்து நீங்களும் கோல்டு வாங்கணுன்றதுக்காக லைட் வெயிட்லேயே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா பெருசாக தெரியும். ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய பேட்டர்ன் வந்து இங்கே கொண்டு வந்திருப்பாங்க.
கண்டிப்பாக
இவங்களுடைய ஹைலைட்டே என்னென்னா அப்போ இருந்து இப்போ வரைக்கும் லைட் வெயிட் கோல்டு ஜுவல்லரியில் வந்து ஸோ இவங்களை அடிச்சுக்கவே முடியாதுன்னு சொல்லலாம்.
ஃபேமஸான
சரிங்களா? பார்க்குறதுக்கு உங்கள் 2 பவுன் 3 பவுன் மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து உங்களுக்கு எப்படின்னா ஒரு பவுன் அதுக்குள்ளேயே வந்து அவங்க வந்து மேக் பண்ணியிருப்பாங்க. ஸோ கோல்டு விற்கிற ப்ரைஸ்க்கு டேரெக்டாக கோல்டு பேலஸ் வந்தீங்கன்னா சூப்பராக வாங்கலாம். முகப்பு செயின்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இதுக்குமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சேதாரம் 11.99% தான் கொடுக்குறாங்க. ஸோ இங்கே பாருங்கள், நிறைய செயின்ஸ் வந்துருக்கு.
இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் 1 பவுன்லேருந்தே நீங்கள் வந்தால் எடுத்துக்கலாம்.
ஒரு பவுன்லேயே இருக்குங்களா? ஓகே, இங்கே பாருங்கள். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. பின்னாடி இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா முகப்பு செயின் தான். ஸோ இதில் இப்போ இருக்க மாடல்ஸ் கூட வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ முஸ்லீம்ஸுமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கோல்டு போடுறாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து வச்சுருக்காங்க. ஸோ இப்போ கஸ்டமைஸாக நம்ம ஒரு டிசைன் சொல்கிறோம்னாலும் உங்களால் ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா?
அதுவுமே பண்ணிக்கலாங்க சார். 15 டேஸ்க்குள்ளே கஸ்டமைஸே பண்ணி
15 டேஸ்லேயே. ஓகே. ஸோ இதே மேரேஜுக்கு வந்து ஒரு ஆன்லைனில் பார்த்துருப்பாங்க, அந்த டிசைன் சொன்னாலும் பண்ணி கொடுப்பீங்க.
அவங்க என்ன சொன்னாலும் பண்ணி கொடுப்பாங்க. கொரியர் ஆப்ஷனுமே நம்மக்கிட்ட இருக்குது.
ஓகே, கொரியர் பண்ணுறீங்க, கோல்டை கொரியர் பண்ணுறீங்க.
கண்டிப்பாக எல்லா இடத்துக்கும் அமுச்சுவிடுவோம்.
ஓகே, இங்கேருந்து எல்லா இடத்துக்கும் அனுப்பிச்சி விட்றீங்களா? சேஃபாக போயிருமா?
நியர்பைனா நான் ஸ்டாஃப் வச்சு அமுச்சுவிடுவோம்.
சரிங்க சரிங்க.
நியர்பை இல்லாட்டினா எஸ்டி கொரியர் மூலியமாக நாங்களே கொரியரும்
ஓகே, இப்போ கோயம்புத்தூரில் இருக்காங்க, இல்லை நியர்பை ஒரு இங்கேருந்து ஒரு 23-30 கிலோமீட்டரில் இருக்காங்கன்னா போய் நீங்கள் டெலிவரி பண்ணிடுவீங்க டேரெக்டாக.
அப்படின்னா நாங்களே போய் கொடுத்துருவோம்.
ஓகே,
இல்லைன்னா கொரியர் இதில் போய் கொரியரும் பண்ணி
இப்போ ஆன்லைனில் எப்படிங்க வீடியோ கால் பண்ணலாமா இல்லை ஃபோட்டோஸ் அனுப்புவீங்களா?
வீடியோ காலும் ஆப்ஷன் இருக்குது, ஃபோட்டோஸும் அனுப்பலாம்.
ஃபோட்டோஸும் இருக்குது.
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க எது எடுத்துக்கிறாங்களோ அதுக்கு நாங்கள் கஸ்டமைஸ்.
சரிங்க சரிங்க. இது ஃபுல்லாகவே முகப்பு செயினோட கலெக்ஷன்ஸ் தாங்கல்ல.
ஆமாம், அவைலபிளாக இருக்குது.
கிட்ஸுக்கும் அவைலபிள் இருக்கா? கிட்ஸுக்கும் இருக்குது.
4 கிராம்லேருந்தே கிட்ஸ் செயின் கலெக்ஷன்ஸ் இருக்குது.
4 கிராம்ல இருந்து. ஓகே, கீழே இது உள்ளே இருக்கிறதுல என்னது?
இதெல்லாம் டாலர்ஸ், செயினுக்கு மேட்சாக போடுற மாதிரி டாலர்ஸ்.
டாலர்ஸு. ஓகே, அதுங்க ரிங்குங்களா?
அது ரிங் செக்ஷன்.
ரிங்கு வந்து உங்களுக்கு யூனிசெக்ஸ் ஆகுங்களா எப்படி?
ஆமாம்,
ஓகே, மென்னார் உமன் ரெண்டு பேர்த்துக்குமே வச்சுருக்கீங்க.
ரெண்டு பேர்த்துக்குமே இருக்குது.
ஓகே,
உமனுக்கெல்லாம் 1 கிராம்லேருந்தே இருக்குது இது.
1 கிராம்.
ஆமாம், மென்ஸுக்கெல்லாம் உங்களுக்கு 2 கிராம்ஸ் 1.5 கிராம்ஸ்லேருந்தே கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம், ஓகே ஓகே ஓகே. ஏதாவது யூனிக்காக ஏதாவது ரிங் இருந்தால் காமிங்க.
இந்த மாதிரி எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் 4 கிராம்லேருந்தே எடுத்துக்கலாம்.
ஓ, இது வந்து மென்ஸ்க்கு. இங்கே பாருங்க, நல்லா சிங்கங்க.
ஆமாம், மென்ஸுக்கு
செம்மையாக இருக்குல்ல? சிங்கம் சிங்கம் நல்லா இருக்கு. வெயிட்டாகவும் இருக்குது. எவ்வளோ கிராம் இது?
இது எவ்வளோ கிராம் வரும் நீங்களே சொல்லுங்கள்.
இதுவா? இது ஒரு பவுனுக்கு மேலே தானே வரும்.
முக்கால் பவுன் தான், 6 கிராம், 6 கிராம்ஸ்.
முக்கா பவுன் தானா? இங்கே பாருங்க. ஆனால் நல்லா வெயிட்டாக இருக்குங்க. வேஷ்டி ஷர்ட் கட்டிட்டுலாம் போகும்போது சூப்பராக இருக்கும். இதில் என்னதுங்க ஸ்டோன்லாம் வச்சு சூப்பராக இருக்குது.
ஆமாங்க சார், அதுவும் ரிங்கு தான்.
அந்த ரூபி ஸ்டோன்டுவாங்களா அந்த மாதிரியா?
ஆமாம்,
ஆ, இதில் பிங்க் அண்ட் ப்ளூ வச்சு நல்லா இருக்குங்க. ஸ்லிம்மாக எனக்கு நீட்டாக வேணும்னாலும் அதுக்கேற்ற மாதிரி ரிங்கு வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்களேன். இதில் எவ்வளோ கிராம் வருதுங்க?
இதெல்லாம் 2 கிராம்ஸ் தான், 2 கிராம்.
2 கிராம் தான். ஓகே.
என்கேஜ்மெண்ட்டுக்கு போடுவோம் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் சிம்பிளாக நீட்டாக போட்டு.
ம் ம் இப்போ நம்மகிட்ட 916 இருக்குது, ஆர்டினரி இருக்குங்களா?
ஆர்டினரி இல்லைங்க சார்.
ஆர்டினரி இல்லை.
ஆர்டினரி வந்து 1 கிராம் கோல்டு அந்த மாதிரி, 1 கிராம் செயினுக்கு மட்டும்தான் ஆர்டினரி.
ஓகே ஓகே. மேலே வந்து கோட்டிங் போட்டிருப்பீங்க. ஆ, ஃபுல்லாகவே 1 கிராம் தான்.
ஃபுல்லாகவே 1 கிராம் கோல்டு.
சரிங்க பாருங்கள். ஸோ 916 தான் அதிகமாக வச்சுருக்காங்க. 916 எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வேல்யூ இருக்கும், ரீவேல்யூ இருக்கும்.
HUIDயோடு இருக்கும் உங்களுக்கு. ஆமாம்,
சரிங்களா? ஸோ அப்படியே அந்த சைடு போயிடலாம். அது வந்து ஃபுல்லாகவே ஒரு மேரேஜ் செக்ஷன் மாதிரி.
வாங்க.
உங்களுக்கு இந்த கல்யாணத்துக்கு சூஸ் பண்ண வர்றீங்கன்னா ஒரு செக்ஷனே ஒதுக்கி வச்சுருக்காங்க. ஸோ நெக்லஸ், ஹாரம் எல்லாமே வந்து இங்கே அவைலபிள் இருக்குது. ஸோ இப்போ ஒரு செட்டாக எடுக்கிறோம் அப்படின்னா என்ன பட்ஜெட் வரும்? எனக்கு வந்து இப்போ கல்யாணம் முடிக்கணும், ரொம்ப சிம்பிளாக முடிக்கணும், என்கிட்ட பட்ஜெட்டே கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்மளோட கல்யாணத்துக்கு பொண்ணுக்கு போடுறதுக்கு மாதிரி செட் எடுக்கிறோன்னா என்ன பட்ஜெட்டில் கிடைக்கும்? எவ்வளோ கிராம்?
2 lakhs, 2 lakhs.
2 lakhs. 2 லேக்ஸில் வந்து நகையை எடுத்து கல்யாணத்தை முடிச்சிடலாம். பாருங்க, நெக்லஸ் ஒரு ஆரம்.
நெக்லஸ் ஒரு ஆரம் எடுத்துக்கலாம்.
ஆனால் போட்டால் நல்லா தெரியும்.
2.5 லேக்ஸ் ஃபைனலாக 2.5 லேக்ஸ் அந்த மாதிரி நல்லா தெரியும்.
போட்டால் நல்லா தெரியுங்கல்ல. ஓகே, ஏதாவது சாம்பிள் ஏதாவது காமிக்கிறீங்களா?
இந்த மாதிரி எடுத்துக்கலாம் சார்.
இந்த பேட்டர்னுங்களா? இது என்ன கிராம் வருது அப்படின்னு சொல்லிடுங்க.
4 கிராமில் நெக்லஸ் வரும் உங்களுக்கு.
ம் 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 ஓகே ஓகே.
ஒரு பவுனில் 6 மிடில் ஹாரம் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவே உங்களுக்கு பார்வையாக ஒரு 1.75 பவுனுக்கு வந்துடும்.
1.75 மாதிரி இருக்கும். ஸோ அப்படின்றப்போ நம்மளுக்கு அந்த 2 lakhs பட்ஜெட்லேயே எடுத்துக்கலாம்.
அந்த பட்ஜெட்டில் வந்துடும்.
ஸோ இந்த செட்டு வச்சு நீங்கள் வந்து கல்யாணத்தை முடிச்சிடலாம். இப்போ இருக்கிற டைமில் அப்படி தான் முடிக்கிற மாதிரி இருக்குது.
ம்
ஸோ ஏன்னா கோல்டோட வேல்யூ வந்து அந்த அளவுக்கு ஏறி இருக்குங்க.
ஏறிட்டே இருக்கு.
பட் ஆனால் இவங்ககிட்ட இதுதான் ஸ்பெஷலு. பார்க்கும்போது உங்களுக்கு அப்படியே அழகாக ஒரு தோரணையாக தெரியும், ஒரு போட்ட மாதிரி இருக்கும், நல்லா பெருசாகவும் தெரியும். பட்ஜெட்லேயே நீங்கள் வந்து முடிச்சிடலாம். ஸோ இதில் மாடல்ஸும் நிறைய வச்சுருக்காங்க பாருங்கள்.
இருக்குது.
இப்போ நியூ அந்த கலெக்ஷன்ஸ் எதாவது இருக்குங்களா?
இந்த மாதிரி லக்ஷ்மி வித் பெண்டன்ட்டோட வரும்.
இதுங்களா?
இந்த மாதிரி காசு மாலையில் லக்ஷ்மி பெண்டன்ட்டோட வரும்.
இங்கே பாருங்க.
இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா 2 பவுன் தான்.
ஸோ அந்த இது பேர் லக்ஷ்மிங்களா?
லக்ஷ்மி பார்வையாக இருக்கும். இதெல்லாம் 1.75 பவுன் அந்த ரேஞ்சில் வரும் உங்களுக்கு.
அழகாக இருக்குது. 1.75. நீங்கள் இந்த காம்பினேஷனில் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மேட்ச் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்கான இங்கே எக்ஸ்பீரியன்ஸான ஸ்டாஃபெல்லாம் இருக்காங்க. ஸோ எதுக்கு மேட்சிங்காக இப்படி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி. சரிங்களா? நல்லா லாங்காக பெரிய பெரிய மிரர்லாம் வச்சுருக்காங்க, போட்டு பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ வேறு என்ன மாடல்ஸ் எல்லாம் இருக்குது நம்மகிட்ட?
வேறு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டர்க்கிஷ் மாடலுமே இருக்குது நம்மக்கிட்ட.
ஓ, டர்க்கி.
டர்க்கி மாடல்
இது உள்ள எல்லாம் எப்படிங்க?
ஃபுல்லாகவே கோல்டு தாங்க சார்.
கோல்டு தான்.
ஆமாம், லைட் வெயிட்டாகவும் இருக்கும்.
ஓகே, கொஞ்சம் லைட் வெயிட்டாகவும் வரும், நல்லாவும் இருக்கும்.
இப்போ கொஞ்சம் யூனிக்காக டிசைன்ஸ் வேணும், ஃபேன்சி டிசைன்ஸ் வேணும் அப்படின்னா டர்க்கி மாடல் நல்லாயிருக்கும்.
சரிங்க சரிங்க, நல்லா இருக்கு. ஸோ இது வந்து அந்த முல்லைப்பூ நெக்லஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அழகாக இருக்குங்க இது.
முல்லம் நெக்லஸ்
ஸோ இது வந்து அப்புறம் இப்போ வரைக்கும் கொஞ்சம் ட்ரெண்டிங்காக இருக்க மாடல்.
இருக்குது ஃபேமஸாக. ஆமாம் ஆமாம், கேட்டு வருவாங்க.
இதுக்குன்னே சில பேர் கேட்டு வருவாங்க. நல்லா இருக்குது பேட்டர்னுங்க.
ஸோ நிறைய மாடல்ஸ் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அந்த செக்ஷன் கல்யாண செக்ஷன் சொல்லுவாங்க இல்லை, கல்யாணத்துக்குன்னு இல்லை, நீங்கள் எதுக்கு வேணா போட்டுக்கலாம். ஸோ அதுக்கான செக்ஷன் தான் இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து சாரீ கட்டியே அந்த ஒரு பொம்மைக்கு போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, அப்படியே ஒரு ட்ரெடிஷ்னலாக அப்படியே போட்டால் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஒட்டியானம் கூட வந்து உங்களுக்கு தங்கத்தில் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. ஒட்டியானம்லாம் நம்மகிட்ட இருக்குங்கல்ல?
இல்லை,
இல்லைங்களா? ஒட்டியானம் இல்லையா?
அது செயினில் ஒட்டியானமாக பண்ணி போட்டிருக்காங்க.
அப்படிங்களா?
அப்படியே நம்ம போட்டுக்கலாம்.
இங்கே பாருங்க.
3 in 1 போட்டுக்கலாம். இது மிடிலாகவும் போட்டுக்கலாம், ஆரமாகவும் போட்டுக்கலாம், இடுப்புக்காகவும் நம்ம போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே. நான் ஒட்டியானம்னு ஏமாந்துட்டீங்க. இது வந்து ஆக்சுவலாக வந்து நெக்லஸ் தான், சரிங்களா?
மிடில் ஹாரம் மாதிரி வரும்,
ஸோ அதை வந்து பின்னாடி ரோப் மாதிரி கட்டி போட்டுக்கிட்டாங்க.
கட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஆன்டிக் கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட இருக்குது.
பரவாயில்ல, நம்மளே ஏமாற்றிட்டாங்க. சரிங்க பாருங்க, நல்லா இருக்குது. இதில் ஆன்டி மேட் ஃபினிஷிங்கில் இருக்குங்கல்ல.
ட்ரெடிஷ்னல், ஆமாம், ட்ரெடிஷ்னலாக இருக்கும். ம்,
இப்போ இது கிளாஸுக்கும் மேட் ஃபினிஷிங்க்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுங்க? அது கோல்டு எல்லாமே ஒன்று தான்.
ஒன்று தான், எல்லாமே HUID product தாங்க சார்.
ஓகே ஓகே. சில பேர் இந்த மாதிரி கேட்குறாங்க வந்து மேட் ஃபினிஷிங்கில்.
கேட்குவாங்க. கேரளா KL pattern அப்படிங்கும்போது பார்வையாக இருக்கும், ரொம்ப லெஸ் வெயிட்டாக இருக்கும்.
ம் ம் சரிங்க. இதெல்லாம் கேரளா ஃபுல்லாக அந்த மேட் ஃபினிஷிங்கில் தான் போடுவாங்க.
இது எல்லாமே ஆமாம், இது வந்து ட்ரெடிஷ்னலாக இருக்கும்.
ஓகே.
பட் கிராம் வெயிட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதில் வெயிட் அதிகமாக இருக்கும்.
ம் ம் கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கும். ஓகே, லாங் லைஃப் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி தான் நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
இது யூஸ் பண்ணிக்கலாம். அதுனா யூஸ் பண்ணிக்கலாம், பட் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
ம் சரிங்க சரிங்க சரிங்க. பாருங்கள், நிறைய பேட்டர்ன்ஸ் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ஆன்டி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து நிறைய மாடல்ஸ் வந்து இங்கே இருக்குது. ஸோ அதுலேயே வந்து இந்த பேட்டர்ன் பாருங்கள். ஸோ இதெல்லாம் கூட நல்லா அந்த கேரளா டைப்பில் வந்து இருக்குது மாடல்ஸ் எல்லாமே.
இது எல்லாமே சில்வரில் கோல்ட் பிளேட்டடு. ம்,
ஸோ இது சில்வர் தான், இது கோல்டு கிடையாது.
ஆமாம், சில்வர், கோல்டு கிடையாது, ஃபுல்லாகவே சில்வர்,
இங்கே பாருங்கள், இது வந்து தங்கம்னு நம்பிடுவீங்க. ஸோ இது ஃபுல்லாகவே உங்களுக்கு சில்வர், அதுக்கு மேலே வந்து கோல்டு கோட்டடு.
ஜஸ்ட்டு கோல்ட் பிளேட்டட் மட்டும்தான்
கோல்டு வந்து உங்களுக்கு வச்சு கோட்டடு பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க.
இது எப்படி மெயின்டெனன்ஸ்லாம் எப்படிங்க? அது போயிடாதா?
போகும் சார். பட் நம்ம அக்கேஷ்னலாக தானே இதெல்லாம் யூஸ் பண்ணுவோம்.
ம் ம் ம்
3 மந்த் வரைக்கும் நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. ஸோ நிறையா இப்போ கல்யாணத்தில் வந்து தங்க வலை ஏறிடுச்சுன்னு சொல்லி இந்த மாதிரி எடுத்து ஒரு 1 மந்த் வந்து தங்கம் தங்கம்னு போட்டுக்கலாம்.
இதை போட்டு போனீங்கன்னா
கலர் போக போக தான் வந்து இது வெள்ளியா அப்படின்னு சொல்லி ஷாக் ஆயிடுவாங்க.
ஆமாம், நாங்களே ரீகோட்டிங்கும் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, கோட்டிங்கும் போட்டுக்கலாம். ஸோ அப்பப்போ வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு தெரியாமல் கோட்டிங் மட்டும் போட்டுக்கோங்க. ஸோ ஜஸ்ட் ஃபன்னு தான். ஸோ ஏன்னா வந்து நிறைய பேர் நல்லா கோல்டு வாங்க முடியாதுல்ல. ஸோ இவ்வளோ ஹெவியாக வாங்க முடியாதுன்றப்போ வந்து நம்ம இந்த ஒரு மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களாங்க. பொருள் கோல்டு இதெல்லாம் ஒரு இதுதாங்க, மனசு தாங்க முக்கியம். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இதெல்லாமே அப்போ கோட்டிங் தாங்களா?
ஆமாம், இது ஃபுல்லாகவே கோல்ட் பிளேட்டட் கோட்டிங், gold plated.
இதெல்லாமே இதுதான். இது வந்து அந்த காசு மாலை ஸ்டைலு.
காசு மாலையிலையுமே இருக்குது நம்மக்கிட்ட
இங்கே பாருங்கள், காசு மாடல் ஸ்டைல்.
இந்த மாதிரி.
ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வளையல்லாம் வச்சுருக்கீங்க. கோல்டாக இதுவுமே கோட்டிங்க?
இதுவுமே கோல்டு 916 gold இது.
கோல்டு இது. ஓகே, இது 916 gold தாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா 2 கிராம்லேருந்தே நம்மக்கிட்ட பேங்கிள்ஸ் இருக்குது.
2 கிராமுங்களா?
2 கிராமில் இந்த மாதிரி வரும்.
ஓகே.
இது 3 கிராம்ஸ் வருது.
இங்கே பாருங்க, 2 கிராமில் வந்து கோல்டு ஸ்லிம்மாக வச்சுருக்காங்க.
ம்,
இந்த பேட்டர்ன் கூட நல்லா இருக்குது.
இது வந்து காப்பர் பேங்கிள்ங்க சார்.
ஓகே,
காப்பர் டைப்பில் வரும்.
நல்லா இருக்குது பேட்டர்ன். நிறைய மாடல்ஸ் வச்சுருக்கீங்கல்ல.
இருக்குது
கிட்ஸு கூட அவைலபிள் இருக்கு நம்மகிட்ட.
இருக்குது. கிட்ஸுக்கு 1 கிராம்லேருந்தே இருக்குங்க சார். பேங்கிள் 1 கிராமில்
1 கிராமில் இருந்து 1 கிராம் இப்போ எவ்வளோ போகுதுங்க? 1 கிராம்
1 கிராம் கோல்டு ப்ரைஸ் மட்டும் 13,000 வரும்.
13 வருது. ஸோ இது வந்து அந்த சேதாரம் இதெல்லாம் போகும்போது ஒரு 15 17 அந்த மாதிரி வந்துடும்.
சேதாரமெல்லாம் சேர்த்துட்டிங்கன்னா ஒரு 17,000 அந்த ரேஞ்சில் வந்துடும். ம்,
ஓகே ஓகே. ஸோ இங்கே பாருங்கள் பேட்டர்ன்.
பெஸ்ட்டாகவும் பண்ணி கொடுப்போங்க சார்.
ஓகே. ஸோ மற்ற ஷாப்போட இங்கே வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க.
பெஸ்ட்டாக எல்லாத்துலேயுமே.
கலெக்ஷன்ஸ் நிறையாவே இருக்குது.
ம்,
டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வளையல் தாங்க. பிறந்த குழந்தையிலேருந்து இருக்குமா வளையல்?
இருக்குது.
இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து குட்டியாக இருக்குது. இப்போ பிறந்த குழந்தைக்கு யாராவது கிஃப்டாக வந்து வாங்கி கொடுக்கலான்னு பிளான் பண்ணிங்கன்னா தாராளமாக வந்து வாங்கி போட்டுக்கலாங்க. ஸோ நிறைய மாடல்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே பேக் சைடில் போனோம்னா நிறைய மாடல் வச்சுருக்காங்க. இது எல்லாமே சில்வரில் கோட்டிங் நினைக்கிறேன்.
ஆமாம்,
அப்படிதானுங்க மேடம்? ஸோ இந்த செக்ஷன்லேருந்து ஃபுல்லாகவே சில்வர் தான்.
ஃபுல்லாகவே சில்வரில் கோல்ட் பிளேட்டட்.
ஓகேங்க. பாருங்கள், இது ஃபுல்லாகவே சில்வரில் கோட்டடு. ஸோ நிறைய மாடல்ஸ் இதுலேயே நீங்கள் பார்க்கலாம். கோல்டில் என்னென்ன பார்க்குறீங்களோ சேம் அதே மாதிரி சில்வரில் கோட்டட் பண்ணி வச்சுருக்காங்க. பட் இது வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணி மட்டும் வச்சுக்கோங்க. ஸோ பேக் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முகப்பு செயின் எல்லாமே வந்து உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். ஆனால் கோல்டு கிடையாது, கோட்டடு. ஸோ இது வந்து இங்கே இப்போ வந்து மெயின்டெனன்ஸுக்கெல்லாம் இங்கே கொண்டு வந்து கொடுத்துக்கலாங்களா? அது எப்படிங்க உடனே ஸ்பாட்டில் வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்குங்களா?
இல்லை, 2 டேஸ் ஆகும்
2 days. Okay, 2 டேஸில் நீங்கள் பாலிஷ் பண்ணி அதுக்கு என்ன மாதிரி காஸ்ட் இதில் எப்படிங்க?
பண்ணி கொடு. அது ஒவ்வொன்றுக்கும் டிசைன்ஸுக்கு தகுந்த மாதிரி காஸ்ட் ப்ரைஸ் மாறும் சார்.
சரிங்க. ஜஸ்ட்டு மேலே பாலிஷ் எக்ஸ்ட்ரா கோல்டோட பாலிஷ் தான் போடுவீங்க.
மட்டும்தான் மைக்ரோ கோட்டிங்னு சொல்லுவாங்க. ஆமாம்.
சரிங்க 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 சரிங்க. இப்போ நம்ம வெள்ளியே சில டைம் கருக்கும் போது வந்து அதை வந்து பாலிஷ் கொடுப்போம்.
ம், அந்த மாதிரி தான் இதுவும்.
அந்த மாதிரி தான் இதுவுமே. சரிங்க சரிங்க. இதெல்லாம் 1 கிராம் கோல்டு மாதிரி அப்போ இல்லைங்களா?
இது ஃபுல்லாகவே வெள்ளியில் ஜஸ்ட்டு மெட்டல் வெள்ளி, கோல்ட் பிளேட்டட் மட்டும்தான், அது கோட்டிங் மட்டும்தான்.
ம் ம் ஓகே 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 ஓகேங்க. ஸோ இங்கே பாருங்கள், அதுலேயே சேம் நீங்கள் கோல்டுக்கு ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா வந்து ஹாரம், நெக்லஸ்ஸு, செயின் ப்ளஸ் வந்து இங்கே ஃபுல்லாக டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அதேமாதிரி வெள்ளியில் வந்து உங்களுக்கு வந்து காப்பு இதுக்குள்ளே உங்களுக்கு வச்சுருக்காங்க ஜென்ஸுக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம தளபதி விஜய் போட்டிருப்பார்ல, இங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி உங்களுக்கு ரோஸ் கோல்ட் ஃபினிஷிங்கில் வேணுனாலுமே இருக்குது.
இங்கே பாருங்க, நான் வந்து செயின் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக இந்த செயின்லாம் இங்கே தான் வாங்கினேன். கழுத்தில் போட்டிருக்கேன் இதெல்லாம் இங்கே தான் வாங்கினேன். இவங்களுக்கே தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா இருக்கு பாருங்க. பார்ப்போம், நம்மளும் முடிஞ்சா வாங்குவோம். இந்தாங்க மேடம், நல்லா இருக்கு. ஆனால் காப்பில் நிறைய பேட்டர்ன் புதுசு புதுசாக வச்சுருக்கீங்க.
இருக்குது.
ஸோ ஜென்ஸுக்கு போடுறதுக்கு
கிட்ஸுக்குமே இருக்குது நம்மக்கிட்ட வேல் வச்ச மாதிரி எல்லாமே.
இது வந்து இந்த லவ் டுடேயில் வர்ற அந்த பேட்டர்ன் தாங்கல்ல, அங்கே பாருங்க. ஸோ லவ் டுடேயில் வர்ற அதே பேட்டர்னுங்க அப்படியே ரீக்ரியேட் பண்ணி இவங்க வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்குது மாடல். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க மேடம். அடுத்து இந்த ஆஃபர்னு சொன்னவங்கல்ல, நம்ம சேதாரத்தை பற்றி பார்த்தாச்சு.
ம் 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 ம்
சரிங்களா? இப்போ கொலுசு வாங்கினா கொலுசு ஃப்ரீ, ப்ளஸ் வந்து 100 கிராம் வெள்ளி வாங்கினா 50 கிராம் ஃப்ரீ, இதெல்லாம் சொன்னீங்க.
ஃப்ரீ
இப்போ நம்ம பார்த்த எல்லாத்துக்குமே இருக்கா?
எல்லாத்துக்குமே அந்த ஆஃபர் எலிஜிபிள் ஆகுங்க சார்.
இருக்குது. ஸோ சேம் நம்ம வந்து அந்த ஆஃபர் சொன்னவங்கல்ல, நீங்கள் கடை ஃபுல்லாக பார்த்தீங்கனாலும் அந்த நோட்டீஸ் வந்து அங்கங்கே ஒட்டியிருப்பாங்க. நீங்கள் டேரெக்டாக அந்த நோட்டீஸ் பார்த்தே கூட வந்து கேட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ கொலுசு வாங்கினா கொலுசு ஃப்ரீன்னு சொன்னீங்கல்ல, கொலுசோட செக்ஷனே நம்ம பார்க்கலையே.
ம், வாங்க இந்த சைடு வாங்க அக்கா, அப்படியே கொஞ்சம் தள்ளுங்கக்கா.
அப்படியே இந்த சைடு வாங்க. ஸோ இந்த சைடு இங்கே அதேமாதிரி இங்கே வந்து பிரேஸ்லைட்லாம் கூட வச்சுருக்காங்க பாருங்க.
இது ஃபுல்லாகவே உங்களுக்கு பிரேஸ்லைட்ஸுங்க, நல்லா இருக்குது.
இந்த மாதிரி சில்வர்லேயுமே இருக்குது.
நான் இங்கே தான் வாங்கினேன் பிரேஸ்லைட்டு இது.
அந்த மாதிரி சில்வர் கோல்டு பிளேட்டட்லேயுமே இருக்குது.
ஓகே ஓகே, நல்லாயிருக்கு. மாடல்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதுவுமே நம்மளுக்கு அந்த கோட்டடு தான் எல்லாமே.
கோட்டட் தான்.
ஓகேங்க. இங்கே இருக்க எல்லாமே கொலுசு.
கொலுசு
இங்கே பாருங்க, நம்ம நல்லா அந்த சந்திரமுகியில் வந்து ஜோதிகா சிக்கு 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 சிக்குன்னு போடுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி இருக்குது. இல்லை சிம்பிளாக வந்து வேணும், எனக்கு அந்த சலங்கை சவுண்ட் அதிகமாக வேணாம் அப்படின்னாலும் இருக்குது.
நீட்டாக வேணுனாலுமே இருக்குது நம்மக்கிட்ட. 6500க்கு நீங்கள் மேலே கொலுசு வாங்கினீங்கனாலுமே உங்களுக்கு ஒரு கொலுசு ஃப்ரீயாக வந்துடும். எந்த கொலுசு வாங்கினாலுமே.
6500 ரூபாய்க்கு. ஆமாம், 6500 ரூபாய்க்கு மேலே நீங்கள் ஒரு கொலுசு வாங்கினா இன்னொரு கொலுசை நீங்கள் ஃப்ரீயாகவே வாங்கிட்டு போயிடலாம். சரிங்களா? நீங்கள் கேட்க தேவையில்ல, அவங்களே கொடுத்துருவாங்க. அதுவும் ஆப்ஷனாக எடுக்கிறதுமே நம்ம சூஸ் பண்ணிக்கலாங்கல்ல.
இல்லைங்க சார், நாங்கள் லிமிட்டடாக ஒரு 3-4 பீஸ் இருக்கும்.
ம்,
அதில் மாடல் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
மாடல் இருக்கும், அதுலேருந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ அதேமாதிரி நீங்கள் சொன்ன எல்லாத்துலேயுமே நம்ம மாடல்ஸ் எல்லாம், அதாவது இப்போது 100 கிராம் வாங்கினா 50 கிராம் ஃப்ரீ, 50 கிராம் வாங்கினா 25 கிராம் ஃப்ரீ, அது எல்லாமே இருக்குங்கல்ல.
அது வந்து இருக்குது.
ஓகே, இப்போ வந்து சூப்பரான ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. இது இல்லாமல் வந்து வெள்ளி பொருட்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன குத்து விளக்கு, இந்த டம்ளரு, பாத்திரம், வேலு, அப்புறம் காரில் வைக்கிற மாதிரியான ஒரு பொருட்கள், வீட்டில் வந்து மாட்டக்கூடிய சாமி பொருட்கள்லாம் கூட ஃபோட்டோஸு, அதேமாதிரி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு எல்லாமே இங்கே அவைலபிள் இருக்குங்க.
குத்து விளக்கு எல்லாமே இருக்குது.
ஸோ முஸ்லீம் வீட்டில் மாட்டுற மாதிரி உங்களுக்கு வந்து பின்னாடி அந்த மக்கா மதினா, ஸோ எல்லாமே இங்கே அவைலபிள் இருக்குது.
ஃபோட்டோ ஃப்ரேம்
ஸோ டேரெக்டாக நம்ம கோல்டு பேலஸை விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி 14th 5 டேஸ்க்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோயம்புத்தூர் கோல்டு பேலஸ் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா வந்து கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ண டைமண்ட் ரிங்கு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஷோவுக்கு வைக்க போகிறாங்க. நீங்கள் தாராளமாக வரும்போது அதை விசிட் பண்ணி பார்க்கலாம். ப்ளஸ் அந்த 5 டேஸில் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா வந்து டைமண்ட் ரிங் வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க.
கஸ்டமருக்கு வந்துட்டு டைமண்ட் ரிங்கே நாங்கள் ஃப்ரீயாக தரோம்.
இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இங்கே பாருங்கள், டைமண்ட் செக்ஷனில் தான் இருக்கும். இதுலேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரிங் வந்து ஃப்ரீயாகவே கொடுக்க போகிறாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அருணாவும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் சொன்னோம், 10,000க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு அருணா ஃப்ரீன்னு சொன்னோம். கொடுத்துருவீங்களா?
கண்டிப்பாங்க சார்.
எல்லாமே வீடியோ ப்ரூஃப் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ ஒரு அருணா வாங்கினீங்கன்னா ஒரு அருணா ஃப்ரீ. உங்கள் வீட்டில் 2 குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா தாராளமாக ஒரு அருணா வாங்கினீங்கன்னா ஒரு அருணா வந்து எடுத்துக்கலாங்க. பட் அந்த 10,000க்கு ஒருத்தான ஒரு கிராம் தானே கொடுப்பீங்க நீங்கள்?
ஆமாம். இல்லை, 10,000க்கு மேலே அருணா ஒரு பர் பீஸ் எடுத்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு அருணா ஃப்ரீயாக வந்துடும்.
ம், ஃப்ரீயாக வந்துடும். ஓகே, தாராளமாக நம்ம கோல்டு பேலஸில் இந்த ஆஃபர்லாம் இருக்குது, மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. 4 பிரான்ச் ஆல்ரெடி இருக்குது. இப்போ 5வது பிரான்ச்சாக பார்த்தீங்கன்னா வந்து நம்ம திருப்பூரில் ஓப்பன் பண்ண போகிறாங்க. இந்த 5 பிரான்ச்சில் பார்த்தீங்கன்னா வந்து தாராளமாக நீங்கள் நம்ம சொன்ன எல்லா ஆஃபரையும் நீங்கள் கேட்டு பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ எல்லா ஷோரூம்லேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்த எல்லா கலெக்ஷன்ஸுமே அவைலபிள் இருக்கும். சப்போஸ் நீங்கள் இங்கே பார்த்த கலெக்ஷன் அங்கே இல்லை அப்படின்னாலும் உடனே உங்களுக்கு ரெடி பண்ணியும் கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க.
சரிங்களா? கண்டிப்பாக வந்து ஒரு சூப்பரான ஒரு ஷாப்புன்னு சொல்லலாம். ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியான ஸ்டாஃப் இருக்காங்க. நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். நானே ஆல்ரெடி நிறைய டைம் இங்கே கோல்டெல்லாம் வீட்டில் வாங்கியிருக்கேன். ப்ளஸ் வந்து எனக்கு அந்த செயின்ஸ் இதெல்லாம் கூட இங்கே வந்து வாங்கியிருக்கேன் நான். நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியாக வந்து இருப்பாங்க. மிஸ் பண்ணாமல் கீழே இருக்க நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வந்துருங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. சொன்னிடுமே பண்ணுங்க. Tamil Vlogger. பாய்.